Hi friends, welcome back to our channel. நம்மளோட சேனலை தொடர்ந்து pregnancy ரிலேட்டட் வீடியோக்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபிக்கு ட்ரை பண்ணும்போது பெண்கள் எந்த அளவு எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கமோ அது மாதிரி ஆண்களும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறையா விஷயங்களில் பார்த்தீங்கன்னா பெண்கள் நல்ல ஹெல்த்தியான உணவு எடுத்துக்கிறீங்க, ஒரு சில விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறீங்க, நல்லா ovulation டேட்டை கால்குலேட் பண்ணி கரெக்டான டைமில் இன்டர்கோர்ஸில் இருக்கீங்க. இருந்தாலும் ஆண்கள் செய்யக்கூடிய ஒரு சில மிஸ்டேக்னால பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகலாம். ஆண்களும் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது ஒரு சில உணவுகளை கட்டாயம் வந்து தவிர்த்தே ஆகணும். அது என்னென்ன உணவுகள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த உணவுகளை எடுத்துக்கும் போது ஆண்களோட விந்துக்களோட உற்பத்தி குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த உணவுகள் எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஆண்களோட விந்துக்கள் குறையிறதுக்கு என்னென்ன உணவுகள் முக்கிய காரணமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சோயா உணவு. சோயா உணவுகளை வந்து ஆண்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய உணவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதனால் அவங்களோட ஹார்மோன்களில் வந்து ஏற்றத்தாழ்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் பேபி ஃபார்ம் ஆகிறது
டிலே ஆகும். செகண்ட் பார்த்திங்கன்னா பாப்கார்ன். பாப்கார்ன் பிடிக்காதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சின்னவங்க முதல் பெரியவங்க வரை எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸில் வந்து பாப்கார்னும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இதில் நிறைய ஆரோக்கியமற்ற கொழுப்புகளும் அதிக சோடியமும் இருக்கிறதுனால ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஆண்களாக இருந்தால் விந்துக்களோட குவாலிட்டி கம்மியாகும், பெண்களாக இருந்தால் கருமுட்டையை வந்து பாதிப்பை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பாப்கார்னையும் அவாய்ட் பண்ணிடுங்க. பதப்படுத்தப்பட்ட இறைச்சி. அதுக்கடுத்து பொதுவாக பார்த்திங்கன்னா பதப்படுத்த உணவுகள் எல்லாமே வந்து எல்லாருக்குமே கேடு விளைவிக்கும். பதப்படுத்தப்பட்டு இறைச்சியை சாப்பிட்றது நம்மளோட உடலுக்கு பல நோயை வந்து கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஆண்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட விந்துக்கள் எண்ணிக்கை வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பார்த்திங்கன்னா மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இதை எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவீங்க. ஆண்கள் இதை விரும்பி சாப்பிடும்போது விந்துக்களில் பிரச்சனையை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து பால் சார்ந்த உணவுகள். பால் அப்படின்னாலே ஆரோக்கியமானது அப்படின்னு சொன்னாலும் அதில் அதிக கொழுப்பு சத்து இருக்குது. கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறத ஆண்கள் சாப்பிடும்போது விந்துக்களோட எண்ணிக்கை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால மோஸ்ட்லி பால் சார்ந்த உணவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல்கஹால். முக்கியமாக பார்த்திங்கன்னா பேபிக்கு ட்ரை பண்ணும்போது ஆல்கஹால் சாப்பிட்றத முற்றிலும் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. ஆல்கஹால் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட விந்துக்களோட எண்ணிக்கை வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் மோஸ்ட்லி நீங்கள் ஆல்கஹாலை அவாய்ட் பண்ணிடுங்க. பேபிக்கு ட்ரை பண்ணும்போது பெண்களுக்கு என்ன சொல்கிறோமோ அது மாதிரி நீங்களும் கால்சியம், அயன், ஃபோலிக் ஆசிட் உள்ள உணவுகளை தேடி தேடி சாப்பிடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் உள்ள உணவுகளை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது உங்களோட விந்துக்களோட எண்ணிக்கை நல்லா இன்க்ரீஸ் ஆகுறது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நார்மலாக நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், விந்துக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத. அந்த உணவுகள் எல்லாத்தையும் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டு பேபிக்கு ட்ரை பண்ணும்போது அந்த மந்த், அதாவது ஒரே மாதத்தில் நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நான் சொன்ன தகவலை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது மாதிரி விந்துக்களோட எண்ணிக்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான தேவையான உணவுகளை தேடி பிடிச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு உங்களுக்கு பேபிக்கு ட்ரை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி இன்னொரு ஒரு pregnancy ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்மளோட வீடியோவை தொடர்ந்து கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் this video.